வணக்கம். நாம இன்னைக்கு சில தத்துவ ஆன்மீக மூலங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். உங்களை இந்த சிந்தனை பயணத்துக்கு வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற இந்த எழுத்துக்கள் வந்து நம்மள பத்தியும் இந்த உலகம், அதாவது யதார்த்தம் பத்தியும் ரொம்ப அடிப்படையான சில கேள்விகளை எழுப்புது. பார்த்தா இது அத்வைத வேதாந்தம் அப்புறம் பகவான் ரமண மகரிஷியோட போதனைகளோட தொடர்புடையதா தெரியுது.
ஆமா, நிச்சயமா. ரெண்டுமே அந்த சுய தேடலை மையமா கொண்டதுதான்.
சரி, நம்ம நோக்கம் என்னன்னா இந்த மூலங்களை சொல்ற முக்கியமான கருத்துக்கள், முக்கியமா அந்த சுய கண்டுபிடிப்பு, வாழ்வோட அடிப்படை இயல்பு, இதையெல்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுதான்.
ஆமா, அதோட சாராம்சத்தை புரிஞ்சுக்கிறது.
இந்த மூலங்கள்ல திரும்ப திரும்ப வர்ற ஒரு மைய கேள்வி இருக்கே, அதோட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் யார்? நான் யார்?
ம்
இது வந்து சாதாரணமா கேட்கிற கேள்வி இல்ல. நம்ம இருப்போட ஆணி வேறைய தொட்டு பார்க்கிற மாதிரி ஒரு விசாரணை. சரி, இத பத்தி கொஞ்சம் விரிவா பேசுவோமா?
கண்டிப்பா. இதுதான் எல்லாத்தோட ஆரம்பமும் கூட.
நீங்க கொடுத்த இந்த டாக்குமெண்ட்ஸ்ல கூட பக்கம் இருபத்தி ஆறு, அறுபத்தி ஒன்னு மாதிரி இடங்கள்ல இந்த நான் யார் விசாரணை தான் முக்கியமா இருக்குன்னு தெரியுது. இது ஏதோ புத்திசாலித்தனமா யோசிக்கிற விஷயம் இல்லைன்னு தெளிவா சொல்றாங்க இல்லையா?
ஆமா, கரெக்ட். இது வந்து ஒரு தத்துவ புதிர் கிடையாது. நம்ம உடல், நம்ம மனசு, நம்ம எண்ணங்கள், நம்ம பொதுவா நான்னு நினைக்கிறோமே, அதையெல்லாம் தாண்டி நம்ம உண்மையான மாறாத இயல்பு என்னன்னு கண்டுபிடிக்கிற ஒரு நேரடி அனுபவ ஆய்வு, செல்ஃப் இன்கொயரின்னு சொல்லலாம்.
நேரடி அனுபவ ஆய்வா?
ஆமா. முக்கியமா என்னன்னா, இதுக்கான பதில் வந்து புத்தகத்திலேயோ வெளியிலயோ இல்ல, நமக்கு உள்ளேயே இருக்கு.
ஓகே, இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இந்த உள்ளுக்குள்ள தேடுறதுக்கு முதல் படி என்ன? எப்படி ஆரம்பிக்கிறது?
முதல் படி வந்து எது நான் இல்லைன்னு தெளிவா புரிஞ்சுக்கிறது. உங்க மூலங்கள்ல பக்கம் நாப்பத்தி ரெண்டுல க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜ்ஞன் ஒரு கான்செப்ட் வருது பாருங்க.
ஆமாம், பார்த்தேன்.
க்ஷேத்திரம்னா புலம், அதாவது அறியப்படும் பொருள். நம்ம உடம்பு, மனசு, புலன்கள், எண்ணங்கள், உணர்ச்சிகள் எல்லாமே க்ஷேத்திரம்தான்.
அறியப்படும் பொருள். சரி.
க்ஷேத்ரஜ்ஞன்னா அந்த புலத்தை அறியிறவன், அதாவது சாட்சியா இருக்கிற அந்த சைத்தன்யம் அல்லது ஆன்மா.
ஓ, அப்ப நாம நான் யாருன்னு கேட்கும்போது நாம உடம்பையும் மனசையும் தான் நான்னு தப்பா நினைக்கிறோம். ஆனா அதெல்லாம் வெறும் க்ஷேத்திரம், அறியப்படுற பொருள்கள்.
அதேதான்.
நாம அறியிற பொருளா இருக்க முடியாது. அறியிறவனா, அதாவது க்ஷேத்திரஜனா தான் இருக்க முடியும். இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது தான் முதல் படி. அப்படிதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த க்ஷேத்திரம், அதாவது அறியப்படும் பொருள், அப்புறம் க்ஷேத்ரஜ்ஞன், அதாவது அறிபவன், இது ரெண்டையும் பிரிச்சு பார்க்கறது தான் உண்மையான ஞானம்னு கீதையில கூட சொல்லியிருக்கு. க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞோர் ஞானம் யத்த ஞானம் மமா அப்படின்னு.
ம்
இந்த அடிப்படை வேறுபாட்டை முதல்ல புரிஞ்சுக்கிட்டா அந்த நான் யார் கேள்விக்குள்ள இன்னும் ஆழமா போக முடியும்.
சரி, இந்த க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜ்ஞ வேறுபாடு ஒரு படி. அப்போ இந்த உண்மையான நான், அதாவது க்ஷேத்ரஜ்ஞன், அவரோட இயல்பு என்ன? அதை பத்தி இந்த மூலங்கள் எப்படி விளக்குது? இங்க தான் அத்வைத கருத்து வருதா?
ஆமாங்க, இங்கதான் அத்வைத வேதாந்தத்தோட மைய கருத்து உள்ள வருது. உங்க மூலங்கள்ல கூட பக்கம் நூத்தி மூணு, நூத்தி பத்து மாதிரி இடங்கள்ல இத குறிப்பிட்டிருக்காங்க. அத்வைத்தம்னா என்ன?
ம்.
இரண்டற்றது.
இரண்டற்றதா?
ஆமா, அதாவது அடிப்படையில இருக்கிற உண்மை வந்து ஒன்னே ஒண்ணுதான். அது பிரம்மம்னு சொல்லலாம், ஆன்மான்னு சொல்லலாம், இல்ல சும்மா சத் இருப்புன்னு சொல்லலாம்.
எல்லாம் ஒண்ணுன்னா, ஆனா நம்ம அனுபவத்துல உலகம் இவ்ளோ வித்தியாசமா தெரியுதே. மனுஷங்க, மிருகங்கள், பொருட்கள்னு ஏகப்பட்ட வேறுபாடுகள் இருக்கே. இது எப்படி அதோட பொருத்தி பார்க்கறது?
நல்ல கேள்வி, ரொம்ப முக்கியமான கேள்வி இது. அத்வைதம் வந்து இந்த வேறுபாடுகளை இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த வேறுபாடுகள் எல்லாமே அந்த ஒரே அடிப்படை உண்மை மேல தோன்ற தோற்றங்கள், அதாவது அப்பியரன்சஸ்னு சொல்லுது.
தோற்றங்களா?
ஆமா, மூலங்கள்ல அத்தியாசம்னு ஒரு சொல்லு இருக்கு. இதுக்கு ஒரு பாப்புலரான உதாரணம் சொல்லுவாங்க. இருட்டுல ஒரு கயிறு கிடக்கு, அத பார்த்து பாம்புன்னு பயப்படுறோம்.
ஆமா ஆமா தெரியும்.
அங்க கயிறு தான் உண்மை. பாம்புங்கிறது நம்ம தப்பான புரிதல்ல அந்த கயிறு மேல ஏத்தி பாக்குற ஒரு தோற்றம்.
ம்.
அதே மாதிரி பிரம்மக்கு அல்லது ஆன்மாதான் ஒரே உண்மை. இந்த உலகம், தனிப்பட்ட நாம, நம்ம நான், என்னோடதுங்கிற உணர்வு எல்லாமே அந்த உண்மை மேல தோன்ற தோற்றங்கள் தான்.
அப்போ நாம பார்க்கிற இந்த உலகமோ நம்ம தனிப்பட்ட அடையாளமும் கூட ஒரு விதமான தோற்ற மயக்கம் தானா?
இந்த மூலங்களோட பார்வை அப்படிதான் சொல்லுது. இதை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க நனவோட மூணு நிலைகளை பத்தி பக்கம் நாப்பத்தி மூணுல பேசுறாங்க. விழிப்பு நிலை ஜாகிரத், கனவு நிலை ஸ்வப்னம், அப்புறம் ஆழ்ந்த உறக்க நிலை சுஷுப்தி.
ஆமா.
விழிப்புல ஒரு உலகம் தெரியுது, கனவுல வேறொரு உலகம், ஆழ்ந்த உறக்கத்துல எந்த உலகமும் தெரியாது. ஆனா நான் இருக்கேங்கிற உணர்வு மட்டும் இருக்கு. இந்த மூணு நிலையும் மாறிட்டே இருக்கு. ஆனா இந்த மூணு நிலைக்கும் சாட்சியா இந்த மாற்றங்களை எல்லாம் அறிஞ்சுக்கிட்டு மாறாம ஒண்ணு இருக்குல்ல,
ம், இருக்கு.
அதுதான் நம்ம உண்மையான இயல்பு. அந்த க்ஷேத்ரக்னன் ஆன்மா, அது இந்த நிலைகளால பாதிக்கப்படுறதில்ல.
இது ரொம்ப ஆழமான பார்வை. சரி, அப்போ நம்மளோட துன்பம், பயம், கவலை இதுக்கெல்லாம் என்ன காரணம்? எங்கிருந்து வருது இதெல்லாம்?
அதுக்கும் இந்த மூலங்கள்ல தெளிவான பதில் இருக்கு. பக்கம் அறுபத்தொன்னு அறுபத்தி நாலுல பாத்தீங்கன்னா தெரியும். நம்ம எல்லா குழப்பத்துக்கும் துன்பத்துக்கும் ஆணிவேர் வந்து அவித்யா.
அவித்யாவா?
ஆமா, அவித்யா, அதாவது அறியாமை. இது படிச்சிருக்கோமா இல்லையாங்கிற அறியாமை இல்ல, நம்ம உண்மையான மாறாத ஆனந்தமான இயல்பு, அதாவது ஆன்மா, அத அறியாம இருக்கிறது. இன்னும் சரியா சொன்னா, நிலையே இல்லாத மாறிட்டே இருக்கிற இந்த உடம்பு, மனசு, புலன்கள் இதெல்லாம் தான் நான் என்னோடதுன்னு தப்பா அடையாளப்படுத்திக்கிறது.
ஓ, அந்த தப்பான அடையாளம் தான் காரணமா?
ஆமா, இந்த அடிப்படை தவறு தான் அவித்யா. கைத்த பார்த்து பாம்புன்னு நினைச்சா பயம் வருதுல்ல, அது மாதிரி நிலையற்றத நிலையானதுன்னும் துக்கத்தை சுகம்னோ ஆன்மா இல்லாதத ஆன்மானும் தப்பா நினைக்கிறதால தான் துன்பம் வருது.
அப்போ இந்த அவித்யா தான் அந்த மூணு விதமான துன்பங்கள், ஆதி போதிகம், ஆதி தெய்வீகம், ஆத்தியாத்மிகம்னு பக்கம் முப்பத்தி ஒண்ணுல சொல்றாங்களே, அதுக்கும் மூல காரணமா?
நிச்சயமா. இந்த அவித்யாவால தான் நாங்கிற அகங்காரம் ரொம்ப வலுவாகுது. நானு நினைச்ச உடனேயே என்னோடதுன்னு எண்ணம் வருது. அதிலிருந்து பற்று, வெறுப்பு, ஆசை, கோபம், பயம்னு எல்லா பிரச்சனையும் கிளம்புது.
சரி சரி.
இது மனசளவுல ஆத்தியாத்மிக துன்பம். மத்தவங்களோடயோ இயற்கையோடயோ இருக்கிற உறவுலயும் இந்த பிளவு மனப்பான்மை வந்து மற்ற ரெண்டு வகை துன்பத்துக்கும் வழி செய்யுது. ஆக அவித்யாங்கிற அறியாம தான் எல்லா துன்பத்துக்கும் விதை.
ரொம்ப தெளிவா இருக்கு. அறியாம தான் காரணம்னா அதுல இருந்து விடுபட வழி இருக்கணுமே. துன்பத்திலிருந்து முழுசா விடுதலை அடைய முடியுமா?
கட்டாயம் முடியும்னு இந்த மூலங்கள் சொல்லுது. வழி என்னன்னா அறிவால அறியாமைய நீக்கிறது. அதாவது சுய ஞானம், செல்ஃப் நாலேஜ். நம்ம உண்மையான இயல்பு என்னன்னு தெளிவா அனுபவபூர்வமா தெரிஞ்சுக்கிறது தான் விடுதலைக்கு ஒரே வழி.
இது வெறும் நம்பிக்கையோ சடங்கோ இல்லையா?
இல்லவே இல்ல. இது ஒரு தெளிவான புரிதல், ஒரு ஞானம். ஞானம்ங்கிற நெருப்பு எல்லா கர்மாவையும் எரிச்சிடும்னு கீதை சொல்ற மாதிரி இந்த சுய ஞானம் வந்து அறியாமையையும் அதனால வர துன்பங்களையும் வேரோட அழிச்சிடும்.
சரி, இந்த சுயஞானத்தை அடையறதுக்கான பாதை என்ன? நீங்க ஆரம்பத்துல சொன்ன நான் யார் விசாரணை தானா? அது எப்படி வேலை செய்யுது?
ஆமா, நான் யார் என்கிற சுய விசாரணை தான் ரமண மகர்ஷி மாதிரி ஞானிகள் முக்கியமா சொன்ன நேரடி பாதை. இது வந்து மனசுக்குள்ள சும்மா மந்திரமா சொல்றது இல்ல.
அப்போ எப்படி?
நாங்கிற உணர்வு இருக்குல்ல, அது எங்கிருந்து கிளம்புதுன்னு கூர்ந்து கவனிக்கிறது. ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு உணர்ச்சி வரும்போதும் இது யாருக்கு வருதுன்னு கேட்டு அதோட மூலமான அந்த நான் உணர்வுலயே கவனத்தை நிறுத்தணும். அப்படி திரும்ப திரும்ப செய்யும்போது அந்த தனிப்பட்ட நான்ங்கிற எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமா வலுவிழந்து அதோட ஆதாரமான உண்மையான ஆன்மாவுல கரைஞ்சிடும். இதுதான் அதோட நுட்பம்.
இது கேட்கறதுக்கு கொஞ்சம் தீவிரமான உள்முக பயணம் மாதிரி தெரியுதே. எல்லாராலும் இது உடனே செய்ய முடியுமா? இல்ல வேற வழிகளும் இந்த மூலங்கள்ல சொல்லப்பட்டிருக்கா?
சுய விசாரணை நேரடி பாதை தான். ஆனா உண்மைதான், எல்லாருக்கும் இதை எடுத்தெடுப்புல சாத்தியமா இருக்காது. அதனால மத்த வழிகளும் சொல்லப்பட்டிருக்கு, நேரடியாவோ இல்ல மறைமுகமாவோ. உதாரணமா பக்தி மார்க்கம்.
பக்தியா?
ஆமா, இறைவன் மேல முழுமையான அன்பு வச்சு சரணாகதி அடையிறது. இல்லனா கர்மயோகம், அதாவது செய்யற வேலையோட பலன்ல பற்றில்லாம கடமைய செய்யறது, சேவை செய்யறது. உங்க மூலங்கள்ல பக்கம் முன்னூற்றி முப்பத்தேழுல சேவையோட முக்கியத்துவம் பத்தியும், முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதுல ஞான மார்க்கம், பக்தி மார்க்கம் பத்தியும் சில குறிப்புகள் இருக்கு.
ஓகே.
வழிகள் வேற வேற மாதிரி தெரிஞ்சாலும் நோக்கம் ஒண்ணுதான். மனச தூய்மைப்படுத்தி அகங்காரத்தை கரைச்சு கடைசில அந்த ஒரே உண்மையா அடையறது தான்.
சரி, அப்போ இந்த பாதையில போய் அந்த சுய ஞானத்தை அடைஞ்ச ஒருத்தரோட நிலை எப்படி இருக்கும்? அவங்கள எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
ரொம்ப நல்ல கேள்வி. அப்படி ஞானம் அடைஞ்சவங்கள ஸ்தித பிரக்ஞன்னு கீதையில சொல்றாங்க. அதாவது உறுதியான ஞானத்துல நிலைச்சு நிக்கிறவர். உங்க மூலங்கள்லயும் பக்கம் நூத்தி எட்டு, நூத்தி பத்துல கீதையோட விளக்கங்கள் வருது.
ஸ்தித பிரக்ஞன்.
ஆமா, அவர் வந்து விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டவர். சந்தோஷம் வந்தா ரொம்ப குதிக்கிறதோ, துக்கம் வந்தா துவண்டு போறதோ இருக்காது. ஆசைகள் அவரை போட்டு அலைக்கழிக்காது.
எப்படி அது?
அதுக்கு ஒரு அழகான உதாரணம் சொல்லுவாங்க. எத்தனையோ பெரிய பெரிய நதிகள் எல்லாம் வேகமா வந்து கடல்ல கலக்குது. ஆனா கடல் அதனால பொங்கி வழியுதா?
இல்லையே.
சலனமே இல்லாம நிறைஞ்சு அப்படியே நிக்குது. அது மாதிரி எல்லா விதமான ஆசைகளும் அனுபவங்களும் ஸ்திதப்பிரக்ஞன் கிட்ட வந்தாலும் அவர் அதனால பாதிக்கப்படாம தன்னோட ஆத்மஸ்வரூப அமைதியில அப்படியே நிப்பாராம்.
ஆஹா, நல்ல உவமை.
ஆப்பூரியமானம் அசல பிரதிஷ்டம்னு ஒரு ஸ்லோகம் வரும் கீதையில. அது இதத்தான் சொல்லுது. அவருக்கு நான் என்னோடதுங்கிற அந்த பேத புத்தி போயிடும். எல்லாத்தையும் சமமா பார்ப்பார்.
இது வெறும் தத்துவமா இல்லாம நிஜமாவே அனுபவிக்க முடியுமா? பகவான் ரமண மகரிஷியோட வாழ்க்கையே இதுக்கு உதாரணம்னு சொல்றாங்களே, மூலங்கள்ல அது பத்தி இருக்கா?
இருக்கு, நிச்சயமா. பக்கம் ஆறு, நூறு, நூத்தி அறுபத்தி ரெண்டு, நூத்தி அறுபத்தி ரெண்டுல எல்லாம் ரமணரோட அனுபவம் பத்தி வருது. அவருக்கு சின்ன வயசுல திடீர்னு ஒரு நாள் பயங்கரமான மரண பயம் வந்துடுச்சு. நான் செத்து போயிருவேன்னு ஒரு எண்ணம் அவரை உலுக்கிடுச்சு.
அப்படியா?
ஆனா அவரு பயந்து ஓடல. அதையே ஒரு விசாரணையா மாத்துனாரு. சரி, இந்த உடம்பு செத்துடும், ஆனா நான் என்ன ஆவேன்? இந்த உடம்பு தான் உண்மையிலே நானா அப்படின்னு தீவிரமா உள்ளுக்குள்ள ஆராய ஆரம்பிச்சாரு.
அந்த விசாரணை என்னாச்சு?
அவரு உடம்பு செத்து போன மாதிரி படுத்துக்கிட்டு கை கால்லாம் நீட்டி மூச்சு அடக்கிக்கிட்ட கவனிச்சிருக்காரு. அப்போ உரல் ஜடமா போச்சு, ஆனா நான்கிற உணர்வு இன்னும் இருக்கு. அது உடம்ப சார்ந்தும் இல்ல, அது தனியா எப்பவும் இருக்கிற ஒரு சக்தியா இருக்கு அப்படின்னு உணர்ந்தாராம்.
நேரடி அனுபவம்.
ஆமா, அந்த நேரடி அனுபவத்துல உடம்பு வேற, உண்மையான நான் வேறங்கிற தெளிவு பிறந்துருச்சு. அந்த நாங்கிறது பிறப்பு இறப்பு இல்லாத எப்பவும் இருக்கிற ஆன்மாதான்னு உணர்ந்துட்டாரு. இந்த அனுபவம் தான் அவரை ஞான நிலைக்கு கொண்டு போச்சு. இது வந்து அந்த நான் யார் விசாரணை எவ்வளவு சக்தி வாய்ந்ததுங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம்.
கேட்கவே மெய்சில் இருக்குது. ஆனா ஒரு சந்தேகம் வருது பாருங்க. இது ரமணர் மாதிரி பெரிய ஞானிகளுக்கு மட்டும்தான் சாத்தியமா? இல்ல நம்ம மாதிரி சாதாரண மனுஷங்க கூட இந்த விசாரணைய நம்ம வாழ்க்கையில பயன்படுத்த முடியுமா? நமக்கும் தான் மரண பயம், எதையாவது இழந்துடுவோமோங்கிற பயம், சில சமயம் வாழ்க்கையில அர்த்தமே இல்லையோ ஒரு தோன்றது, இதெல்லாம் வருதே.
ரொம்ப சரியான நடைமுறைக்கேத்த கேள்வி இது. இந்த விசாரணை பெரியவங்களுக்கு மட்டும் சொந்தமானது இல்ல, நிச்சயமா இல்ல.
நிஜத்தை சொன்னா நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் எழும்புற அடிப்படையான கேள்விகளுக்கும் நாம தினமும் சந்திக்கிற குழப்பங்களுக்கும் பயங்களுக்கும் இது ஒரு திறவுகோலா இருக்க முடியும்.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ மரண பயம் வருதுன்னு வச்சுக்கோங்க, இல்ல பயங்கரமா கோவம் வருது, இல்ல ரொம்ப துக்கமா இருக்கு. அப்போ ஒரு நிமிஷம் நின்னு இந்த உணர்ச்சி யாருக்கு வருது, இதோட மூலம் என்ன அப்படின்னு கொஞ்சம் உள்ள திரும்பி பார்த்தா அந்த உணர்ச்சிகளோட பிடி கொஞ்சம் தளரும்.
உம்.
இது உடனே ஞானம் கொடுத்துறாது. ஆனா நம்ம பிரச்சனைகளோட ஆழத்தை புரிஞ்சுக்கிறதுக்கும் அதிலிருந்து கொஞ்சம் விலகி நின்னு பாக்குறதுக்கும் இது உதவும். இது ஒரு பயிற்சி மாதிரி, தொடர்ந்து செய்ய செய்ய அதோட பலன் தெரியும்.
ஆக நாம இதுவரைக்கும் பேசினதோட சாராம்சம் என்னன்னு சொல்லலாம். இந்த மூலங்கள் நமக்கு கொடுக்கிற முக்கியமான செய்தி என்ன?
மையமான செய்தி இதுதான். நான் யாருன்னு தேட ஆரம்பிக்கும்போது நம்ம கவனம் வெளி உலகத்துல இருந்து உள்ள திரும்புது. அப்படி திரும்பும்போது நாம பொதுவா நான் அப்படின்னு நினைக்கிற நம்ம சின்ன குறுகிய அகங்காரம்ங்கிறது ஒரு தோற்றம் தானோ, அதுக்கு ஆதாரமா அதுக்கும் பின்னால எல்லை இல்லாத நிலையான அமைதியான ஒரு உண்மை பொருள், அதாவது ஆன்மா இருக்கணும் இந்த விசாரணை நமக்கு காட்டுது.
இதனால நடைமுறையில என்ன பயன்? இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறதால நம்ம வாழ்க்கையில என்ன மாற்றம் வரும்?
மிக முக்கியமான நடைமுறை பயன் விடுதலை.
விடுதலை.
ஆமா, விடுதலை. எதிலிருந்து? துன்பத்திலிருந்து, பயத்திலிருந்து, மன அழுத்தத்திலிருந்து விடுதலை. நம்ம உண்மையான இயல்பு, நம்ம ஸ்வரூபம் வந்து அமைதியும் ஆனந்தமும் தான் அப்படின்னு உணரும்போது நம்ம வெளியில தேடுற சந்தோஷமும் அமைதியும் நமக்குள்ளே ஏற்கனவே இருக்குங்கிற தெளிவு வருது. இது ஏதோ செத்ததுக்கு அப்புறம் கிடைக்கிற மோட்சம் பத்தின பேச்சில்ல. இப்பவே இந்த வாழ்க்கையிலேயே அனுபவிக்கக்கூடிய ஒரு மன அமைதி, ஒரு சமநிலை, ஒரு விடுதலை, ஜீவ முக்தின்னு சொல்லுவாங்க.
நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்மளோட வேகமான சவால் நிறைஞ்ச வாழ்க்கையில உங்களை பத்தியும் உங்களோட உணர்வுகள், எண்ணங்கள், பயங்கள் இதை பத்தியெல்லாம் இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க இந்த பழங்கால ஞான கருத்துக்கள் உங்களுக்கு எப்படி உதவக்கூடும்?
அதோட இந்த மூலங்கள் திரும்ப திரும்ப சொல்ற அந்த ஒருமை பார்வை இருக்கே, அதாவது நான் டியூவல் பெர்ஸ்பெக்டிவ். தோற்றத்துல நாம பல பேரா வேற வேற மாதிரி தெரிஞ்சாலும் அடிப்படையில எல்லா உயிர்களும் எல்லா இருப்பும் அந்த ஒரே உண்மையோட வெளிப்பாடுதாங்கிற கருத்து பக்கம் நூத்தி ஒண்ணுல இத பத்தி வருது.
ஆமா.
இந்த உண்மைய நாம ஆழமா உணர்ந்தா அது நம்ம மனித உறவுகளை, மத்த உயிர்கள்கிட்ட நாம காட்டுற அணுகுமுறைய, ஏன் இந்த உலகத்தையே நாம பாக்குற விதத்தை எப்படி மாத்தும்? போட்டி, பொறாமை, பிரிவினை உணர்வுகள்லாம் குறைஞ்சு அன்புக்கும் கருணைக்கும் ஒற்றுமைக்கும் வழிவகுக்குமா? இதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஆமாம். நாம இந்த மூலங்கள் வழியா போன இந்த பயணம் நான் யாருங்கிற ஒரு எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான கேள்வியில ஆரம்பிச்சு ஆன்மா, யதார்த்தத்தோட இயல்பு, அறியாமை துன்பத்துக்கு காரணம், அதிலேருந்து விடுபடுற பாதை, ஞானியோட நிலைன்னு பல முக்கியமான விஷயங்களை தொட்டு போயிருக்கு.
இறுதியா நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்கு ஒரு கேள்வி. உண்மையான ஞானம்ங்கிறது புதுசா எதையோ கத்துக்கிறதோ அடையிறதோ இல்ல. நாம ஏற்கனவே என்னவா இருக்குமோ, அதாவது பூரணமான, அமைதியான, ஆனந்தமான ஆன்மாவா, அத தெளிவா தெரிஞ்சுக்கிறது, அங்கீகரிக்கிறது தான் அப்படின்னு இந்த எழுத்துக்கள் சொல்லுது.
ம்.
அப்படியானா நாம ஏற்கனவே பூரணமா தான் இருக்கோனா, நம்ம அன்றாட வாழ்க்கையில இந்த உண்மைய நாம உணராம இருக்கிறதுக்கு எது தடையா இருக்கு? நம்ம கவனம் எங்க போகுது? எந்தெந்த எண்ணங்கள், எந்தெந்த பழக்க வழக்கங்கள் நம்மளோட இந்த இயல்பான நிலைய மறைக்குது? இது வந்து நீங்க இன்னும் ஆழமா யோசிச்சு பார்க்க வேண்டிய, உங்க அனுபவத்திலேயே நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோடு இணைஞ்சிருந்த உங்களுக்கு நன்றி.
நன்றி.